ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சார் அவங்க கட்சி தொடங்கியது எல்லாத்துக்குமே தெரியும். அதை பற்றி ஒவ்வொரு அப்டேட் வேகமாக வந்துட்டுருக்கு. நம்ம விஜய் சாரும் அரசியலில் முழுசாக இறங்கிட்டாங்க. இன்னும் ஒரு படம் தான் பேலன்ஸு. அதை முடிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவர் அரசியலில் தான் இருக்க போகிறாங்க. இப்போ அவங்க அரசியல் கொடியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் அரசியலில் என்னென்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக நம்ம அரசியல் மாநாடு, இந்த மாநாடு பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடச்சிருக்கு. விஜய் சாரோட முதல் மாநாடு எங்கே நடக்க போகுது, அதை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். தமிழ் சினிமாவே இப்போ ஆண்டுட்டு இருக்கிறது ஒரு ரெண்டு பேருன்னு சொல்லலாம். நம்ம அஜித் சார், அப்புறம் விஜய் சார். நம்ம அஜித் சார் படம் வந்தாலே அதுக்கு இந்த ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்டு, இந்த ஃபஸ்ட்டு ஷோ, இதெல்லாம் ஒரு பெரிய விழா மாதிரியே நடக்கும். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ரீசெண்டாக கோட்டு படம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கலவையான விமர்சனம் கிடைச்சாலும் வசூலில் அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடச்சிருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. விஜய் சார் இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 200 கோடி சம்பளம் வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த படத்தில் இதை விட அதிகமாக வாங்க போகிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட விஜயோட கோட் படம் 300 கோடிக்கு மேலே வசூல் வேட்டையை பெற்றிருக்குன்னு சொல்லுதாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிலையில தான் விஜய் சாரோட தமிழக வெற்றி கழகம் அதோட முதல் மாநாடு எங்கே நடக்க போகுது, எப்போதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அது ஒரு இழுபறியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு விடை கிடச்சிருச்சு. அவங்களே அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. அப்படி அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி அந்த ஊரில் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறுது. ஸோ முதல் மாநாட்டுக்கு எப்படி நடக்க போகுது, எப்படி பண்ண போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். மக்கள் கூட்டம் கண்டிப்பாக அலைமோதும், இளைஞர்கள் கூட்டம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அப்போ என்னென்ன சம்பவம்லாம் நடக்க போகுதுன்னு. நம்ம தலைவரோட ஸ்பீச்சையும் கேட்க போகிறோம். ஓகே, யார் யாரெல்லாம் விஜய் சாரோட மாநாட்டுக்கு போக போகிறாங்களோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட் நம்பர்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் அமைக்கிருங்க.